வணக்கம் நண்பர்களே. கோசல நாட்டோட வளத்தை பத்தி கம்பர் பெருமையா பேசுற இடம் இது. ஆனா அந்த வளத்தை எப்படி சொல்றார் பாருங்க, அதுதான் கம்பர் டத்.
தாமரைப் படுவ வண்டும் தகை வரும் திருவும் தண் தார்க் காமுகர்ப் படுவ மாதர் கண்களும் காமன் அன்பும் மா முகில் படுவ வாரிப் பவளமும் வயங்கு முத்தும் நாமுதல் படுவ மெய்யும் நாம நூல் பொருளும் மன்னோ.
எளிமையா தான் இருக்குல்ல, ஆனா இதுக்குள்ள எவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்க. முதல்ல தாமரை படுவ வண்டும் தகை வரும் திருவும் அப்படின்னா தாமரை மலர்கள்ல என்னெல்லாம் இருக்கும்? தேன் குடிக்க வண்டுங்க வரும். அது மட்டும் இல்ல, தாமரைன்னா மகாலட்சுமி, அழகுக்கே அடையாளமான திருமகளே இருப்பாங்களாம். கோசல நாட்டுல இருக்கிற தாமரைக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு. அடுத்து தன் தார்க்காமுகர் படுவ மாதர் கண்களும் காமன் அன்பும். தன்தார் காமுகர்னா குளிர்ந்த மாலை அணிஞ்ச காதலர்கள்னு அர்த்தம். அவங்கள தாக்குறது எதுவாம்? அழகான பெண்களோட கண்களும் மன்மதனோட அம்பும் தான். அதாவது காதல் ரசம் பொங்குற நாடு இது. கொஞ்சம் குறும்பாத்தான் சொல்றாரு கம்பர். அப்புறம் மா முகில் படுவ வாரி பவளமும் வயங்கு முத்தும். பெரிய பெரிய மேகங்கள்ல என்ன இருக்கும்? கடல்ல கிடைக்கிற பவளமும் முத்தும் இருக்குமாம். என்னே ஒரு Karpanai. மேகத்துல பவளமும் முத்தும். கோசல நாட்டோட வானம் கூட வளமா இருக்குன்னு சொல்லாம சொல்றார் கம்பர். கடைசியா நாமுதல் படுவ மெய்யும் நாம நூல் பொருளும் மன்னோ. ஆகா, இதுதான் ஹைலைட். கோசல நாட்டு மக்களோட நாக்குல என்ன தவழுமாம்? உண்மையும் உயர்ந்த நூல்கள் சொல்ற நல்ல விஷயங்களும் தான். வேற எதுவும் இல்லைங்க. பொய், புரளி, புரணி எதுக்கும் அங்க இடம் கிடையாது. படு அப்படிங்கிற வார்த்தை ஒவ்வொன்னத்திலையும் என்னெல்லாம் இருக்கு, தங்குதுன்னு அழகா அடுக்குது பாருங்க. அதுதான் சொற்பொருள் பின்வரு நிலையணின்னு சொல்லுவாங்க. ஒரே வார்த்தை திரும்ப திரும்ப வந்து வேற வேற அர்த்தத்துல நயமா நிக்கிறது. மொத்தத்துல தாமரை, காதலர்கள், மேகம், மக்கள் நாக்குன்னு நாலு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதுல எதெல்லாம் சிறப்பா இருக்குன்னு அடுக்கி கோசல் நாட்டோட ஒட்டுமொத்த வளத்தையும் சிறப்பையும் நேர்மையையும் ஒரே பாட்டுல சொல்லிட்டார் கம்பர். இப்படியெல்லாம் இப்போ இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும்.